இறைவன் தூதாக வந்தீர், இதமான போதம் தந்தீர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கோம். அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and burqa, இதுதான் நம்ம shop. Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து உக்கடத்துக்கும் டவுனுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் போடுவேன். எல்லாமே நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸோட கிட்டத்தட்ட பாதி ரேட்டுக்கு மேலே தான் நம்மள்ட்ட கம்மியாக இருக்கும். அதனால ஆஃபர் போடுவோம். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எப்பவுமே இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக தீபாவளி டைம் வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்புக்கு டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் இனிமேல் தீபாவளி வர பக்கத்தில் வர வர உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறைய டிசைன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். எல்லாமே என்னால் வீடியோவில் போட முடியாது, அதனால் குறிப்பிட்ட டிசைன் மட்டும் தான் போடுவோம். அது ஆஃபர் என்ன வந்திருக்கோ அது கண்டிப்பாக உங்களுக்காக போட்டுருவேன். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் கோயம்புத்தூர் வந்து நம்ம கடைக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கோயம்புத்தூர் வந்தோடனே உள்ள டவுன் ஹால் அந்த சைடில் வந்தோடனே உங்களுக்கு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே போட்டிருப்பேன். கோயம்புத்தூர் வந்து எப்படி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வந்து அந்த வீடியோக்கு முன்னாடியே நான் போட்டிருப்பேன். அதை பார்த்து ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நம்ம என்ன பார்க்க போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பியூர் மைசூர் சில்க்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக்குடு டைப்லேயும் ஒரு அழகான ஒரு புட்டா டைப்லேயும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோவில் போய் ஒரு சரியாக பார்க்கலாம். வாங்க பார்த்தோம். இது பாருங்கம்மா, இதை பியூர் மைசூர் சில்க்லேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகான க்யூட்டான செக்குடு போட்ட மாதிரி டிசைன்ஸு. இதோட எம்ஆர்பி பாருங்க 1650 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 695 அந்த ரேஞ்ச் தான் போட்டு கொடுத்துட்ருக்கோம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு செக்குடு டைப்லேயே உங்களுக்கு வந்துடும். இங்கே இருக்கு பாருங்க, இந்த மாதிரி டைப்லேயே வந்துடும். இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி ஸ்டைல் உள்ளது. கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் தான். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அவைலபிளான எடுத்து அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஓகேன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க, உங்களுக்கு புக் பண்ணிடுவாங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்க, அழகான ஒரு பேஸ்டல் கலர் பாருங்க, க்ரீன் கலரு. இது எல்லாமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1700 1600 எபோவ் உள்ள சாரி. சின்ன பார்டர் போட்டிருக்கனால மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பிடிக்கும்.
பல்லு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார்டர் என்ன கலர் வருதோ சேம் அதுலேயே வந்துடும். அது போக வந்து ப்ளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸே வந்துடும். எல்லாமே 1500, 1650 அந்த ரேஞ்சுக்குள்ள சாரீஸ் எல்லாமே இப்போ ஜஸ்ட் 695 போட்டு தரேன். தீபாவளி முடியிருந்தால் இந்த ஆஃபர் இருக்கும். தீபாவளி முடிஞ்ச மாதிரி கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்காதுன்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அது 100% ஷுவராக சொல்கிறேன். இது ஃபெஸ்டிவல் தீபாவளி தான் இருக்கிறது நம்ம இந்தியாவில் பொறுத்தவரையும் உங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் ஃபெஸ்டிவல்னு சொல்லலாம். அதுக்காக தான் ஸ்பெஷல் ஆஃபராக போட்டிருக்கேன். இந்த மாதிரி டெய்லி ஒவ்வொரு ஆஃபராக உங்களுக்கு நான் போட்டுகிட்டே இருப்பேன். கண்டிப்பாக நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், எந்த சாரி வேணாலும் தாராளமாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, அதுலேயே பாருங்க, ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஹெல்ப் போட்டுக்கோங்கம்மா. இந்தா. இது ஒரு கலர் பாருங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு க்ரீன் கலரு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது டார்க் கலரில் உங்களுக்கு ஒரு அழகான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே செக்குடு டைப்பில். இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது க்யூட்டாக ஒரு சாண்டல் கலரு. சாண்டல் கலருக்கு உங்களுக்கு அழகான ஒரு புட்டா போட்டிருக்குது. இது வந்து அதையோட கொஞ்சம் காஸ்ட்லி உள்ளதுமா. இது 2000 அந்த ரேஞ்சு கிட்ட உள்ளது. இது வந்து உங்களுக்கு சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் இப்போதைக்கு அதே ரேட்டு தான் நான் போட்டு தரேன். திருப்பி உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் இந்த பேட்டர்ன்லாம் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸ் இல்லை, கண்டிப்பாக கிடைக்காது. இப்போ அடுத்த கலர் பாருங்கள், ஒரு அழகான ஒரு க்ரீன் கலரு. க்ரீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதில் கான்ட்ராஸ்ட் ஒரு டார்க் க்ரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் கலெக்ஷன் எல்லாமே. ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 695 அந்த ரேஞ்ச் வரும். பியூர் மைசூர் சில்க் ஸ்டைலில் உள்ளது எல்லாமே. இது கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட வந்துடும். இப்போ அடுத்து பாருங்கள், ஒரு பிஸ்கட் கலரு. இது ரொம்ப சூப்பரான ஒரு கலர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இது ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், சூப்பரான கலெக்ஷன். பியூர் கோல்டு கலரில் உங்களுக்கு ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து செக்குட் டைப்பில் வந்துடும். பல்லும் செக்குடு வந்துடும் உங்களுக்கு. பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செக்குடு டைப்லேயே வந்துடும். கான்ட்ராஸ்ட் டைப் இருக்கனால உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அடுத்து பாருங்க, light pink colour. Pink colour with ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியும் சரி, டிசைன்ஸ் சரி, எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரே கலரில் வந்து செல்ஃப் கலர் நிறைய பேர் கேட்குறாங்க. இல்லை ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது செல்ஃப் கலரில். இப்போ அடுத்த கலர் ஒன்று இருக்குது பாருங்கள். இது வருங்க, இது அழகான ஒரு லைட் ப்ளூ கலர். இது பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். லைட் ப்ளூக்கு ஒரு அழகான டார்க் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் பீஸ்மா. இது எதுவுமே ஒரு சின்ன டிஃபெக்ட்டோ எதுவுமே இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் ஃபேப்ரிக்கே போட்டிருக்காங்க. செம கிளாஸாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. ஒரு ஆனியன் பிங்க்குக்கு ஒரு டார்க் நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபேஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ட்ரெண்டிங்காக இருந்துகிட்டே இருக்கும். இந்த பென்னி சில்க்கை பொறுத்த வரையும் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே மேக்ஸிமம் நீங்கள் புட்டாஸ் அந்த மாதிரி டைப் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி டிசைன்ஸில் கண்டிப்பாக இருக்காது செக்குடு டைப்பில். பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கோம் டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்கும் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபேஸ்டல்லே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புட்டாஸ் போட்ட மாதிரி டைப்பில் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்கும் கலர் காம்பினேஷன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 டு 20 கலர் இருக்குது அவைலபிள். அதை உங்களுக்கு நான் இப்போ காமிச்சிருக்கேன். இந்த ஃபைனல் லாஸ்ட் கலர் இது. இது வந்து ஆஷ் கலரு. ஆஷுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேப் கலரில் உங்களுக்கு வந்து முந்தானி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பியூர் கிரேப்பில் கொடுத்துருக்காங்க. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ஆஃபரில் போயிட்டு இருக்கு. ஒரு ஜஸ்ட் 695 இந்த ரேஞ்ச் தான் வரும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. உங்களால் எவ்வளோ சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ அந்த சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா 695 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து செக்குடு போட்ட மாதிரி ஒரு பியூர் மைசூர் சில்க் கண்டிப்பாக கிடைக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷனோட கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள்.